வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் இருபத்தெட்டாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தொன்று. திரையோதசி திதி இன்று மாலை ஆறரை மணி வரை திரையோதசி, பின் சதுர்தசி. கார்த்திகை தீபம். திருக்கார்த்திகை பிரதோஷம். கார்த்திகை விரதம். சித்தயோகம் பின் மரணயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று பரணி காலை ஆறரை மணி வரை, பின் கார்த்திகை. கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ஹஸ்தம். நல்ல நேரம் காலை ஒன்பதேகால் முதல் பத்தேகால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டேகால் முதல் ஒன்னேகால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நாலரை வரை. செய்யக்கூடியவை ஆன்மீக காரியங்கள், கடன் வசூல், கெட்ட பழக்கங்களை விடுதல், சலூன் செல்லுதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை ஆலோசனை, பயணங்கள், நேர்காணல், மருத்துவ ஆலோசனை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் அன்பு, ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் ஈகை, சிம்மம் முயற்சி, கன்னி உதவி, துலாம் சுகம், விருச்சிகம் பரிவு, தனுசு பெருமை, மகரம் சிக்கல், கும்பம் சினம், மீனம் தனம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.